எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம vendaikai masala fry பண்ண போகிறோம். வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். வெண்டைக்காயில் வந்து இந்த தலையும் வாலையும் கட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக சென்டரில் மட்டும் கீறணும். கடலை மாவில் மிளகாய் தூள், சோம்பு தூள், உப்பு போட்டு தண்ணியும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
தண்ணி.
மாவு மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா தூள், கொஞ்சம் கடலை மாவு, ஒரு பிஞ்ச் ஜீரகம். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி இந்த வெண்டைக்காய்க்குள்ளே நான் வச்சுக்கணும். இந்த வெண்டைக்காயில் பொடி எடுத்து வச்சுக்கணும், மூடி மூடி வச்சுக்கணும். நம்ம ரெடி பண்ணி வச்சுக்காச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கடலை மாவில் டிப் பண்ணி எடுத்துக்கணும். டிப் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
Apple, apple,
கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஸ்லோ.
பொரிச்சு எடுக்கணும். வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுக்கலாம். சூப்பராக இருக்கு. இதுவும் டேஸ்ட் சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பாய்.